முன்ஜென்ம பாவங்கள்னாலதான் நம்ம பிறந்தே இருக்கோம். நம்ம இங்க பிறந்திருக்கோம் அப்படின்னாலே முன்ஜென்ம பாவத்தினாலதான் பிறந்திருக்கோம். ஸோ 3 கேட்டகரி இருக்கு. ஸோ 3 ரீசன்ஸ் இருக்கு. நம்ம ஒரு ஆத்மா இந்த பூமியில வந்து பிறப்பெடுக்குது அப்படின்னா 3 categories, 3 reasons. First reason என்ன அப்படின்னா கர்மவினை. அவங்க நல்லது பண்ணியிருந்தாலும் கெட்டது பண்ணியிருந்தாலும் அதுவும் கர்மவினைக்குள்ளதான் வரும். ஸோ அதனால அதை கழிக்கிறதுக்காக அவங்க பிறவி எடுப்பாங்க, நம்பர் 1. நம்பர் 2 என்ன அப்படின்னா தீராத ஆசைகள். இல்ல வந்து அதுக்குன்னு இப்போ அதையும் வந்து எல்லாரும் அட்வான்டேஜா எடுத்துக்க கூடாது. நான் அதுக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுத்துட்றேன். என்ன அப்படின்னா, ஒரு சில ஆத்மாக்கள் வந்து இப்போ பிரெக்னண்டா இருக்கும் போதே போயிடுவாங்க. ரொம்ப துர்மரணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஆசைகள் வந்து நிறைவேறாமலே போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆத்மாக்கள் மறுபடியும் வந்து பிறக்கும். இப்போ அதுக்குன்னு வந்து இப்போ இந்த பாயிண்ட் வந்து நிறைய பேர் ஓகே அப்ப எனக்கும் இந்த ஆசை, ஓகே இந்த ஜென்மத்துல நடக்கலைனாலும் அடுத்த ஜென்மத்துல நான் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்குவேன், அப்படி கிடையாது. ஸோ இது வேற கேட்டகரி. மூணாவது கேட்டகரி வந்து ஒரு சில பர்பஸ் இருக்கும். இப்போ விவேகானந்தர், பரமஹம்ச யோகானந்தர் மாதிரி ஒரு சில விஷயங்களை பண்றதுக்காகவே இந்த உலகத்துக்கு வருவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த முன்ஜென்ம பாவம் அப்படிங்கிறதும் எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ அதை கேரி பண்ணிட்டு தான் வந்து எல்லாருமே வராங்க. கண்டிப்பா கிடையாது. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா, இப்போ கோயம்புத்தூர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் வந்து தமிழ்நாட்டுல மற்ற பிளேசஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது கோயம்புத்தூர் வந்து இருக்கிறதுலே ஒரு கூலஸ்ட் சிட்டி. கொஞ்சம் கூலா இருக்கும். சம்மர் டைம்ல கூட வந்து ஒரு நல்ல ஒரு கூலிங்கா இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான் அது. பட் கோயம்புத்தூர்லயே வந்து ஏதோ ஒரு பாலைவனத்துல இருக்கிற மாதிரி ஒரு அனல் அடிக்குது இப்பெல்லாம் வெயில். ஸோ அந்த மாதிரி எல்லாம் வந்து வெயில் இது வரைக்கும் அடிச்சதே கிடையாது. ஸோ அது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா குளோபல் வார்மிங் தான். ஏன்னா இந்த உலகமே வந்து வெப்பமாயிட்டு இருக்கு. இப்ப திருவண்ணாமலை, இப்ப இந்த மாதிரி நல்ல நல்ல மலைகள்ல கூட இப்ப ஃபாரஸ்ட் ஃபயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்ப ரீசெண்டா ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி பயங்கரமா ஃபாரஸ்ட் ஃபயர் எல்லா இடத்துலயுமே இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் 1000 காரணம் இருக்கு. ஸோ இதுல முக்கியமான காரணங்கள் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் தான். ஸோ ஒரு வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்றதாகட்டும், ஏசி யூஸ் பண்றதாகட்டும், இது எல்லாமே ஒரு காரணமா இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா, அதெல்லாமே யூஸ் பண்ணாலும் அதை ஈக்குவல் பண்ணக்கூடிய அளவுக்கு மரங்கள் இருந்துருச்சு அப்படின்னா அது பேலன்ஸ் பண்ணிக்கும். பட் இப்போ இங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இயற்கை இப்படி போயிடுச்சு, நம்மெல்லாம் இப்படி போயிட்டோம். இதனாலதான் கொரோனாவே வந்தது. இதுக்கு இப்போ எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா லா ஆஃப் பேலன்ஸ். கொரோனா நிறைய பேர் இப்போ கொரோனா அப்படிங்கிற கான்செப்ட்குள்ள போனோம்னா அது இலுமினாட்டிஸ் பண்ணாங்க, அது பண்ணாங்க, அப்படி வந்துச்சு, இது நிறைய என்ன வேணாலும் இருக்கட்டும். பட் இலுமினாட்டிஸையே படைச்சது நம்ம இறைவன் தான். அவங்கள விடவா, இறைவனை விடவா யாருக்காவது பவர் இருக்கும்? ஸோ அப்ப இதை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவே நடக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு அழிவுகள் வர்றதுக்கான காரணமே நம்ம தான் ஆக்சுவலா. ஸோ இந்த நேச்சர் அப்படிங்கிற விஷயத்த எல்லாருமே ப்ரொடெக்ட் பண்ணி தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் வீட்ல இருந்து ஆரம்பிக்கணும். பிளாஸ்டிக்ஸ் அப்படிங்கிற விஷயம் யூஸே பண்ணக்கூடாது. நம்ம யூஸ் பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டாலே பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி ஸ்டாப் ஆயிடும். அவங்களுக்கு வேலை இல்லை, ஒர்க் இல்லை. இது எல்லாமே பேசிக் குட்டி குட்டியா நம்ம ஆரம்பிக்கணும். ஒரு ரோடு போடுறது கூட அந்த ரோடு வந்து இருக்கணும், அதை சுத்தி மரங்கள் இருக்கணும்னு யாருமே பிளான் பண்ணவே இல்லையே. ஒரு ரோடு போடுறது கூட வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும், அதனால இந்த மரங்களை எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் பிளான் கூட போயிட்டு இருக்கு. ஸோ இங்க எல்லாமே ஆப்போசிட் ஆயிடுச்சு. எல்லாமே ஆப்போசிட் ஆகி இனி காத்து கூட நமக்கு காசை கொடுத்துதான் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து எல்லாம் மாறப்போகுது. ஸோ அதனால இப்பவே எல்லாருமே சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதா நான் நினைக்கிறேன். ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா அது இப்ப இருந்தே நம்ம ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்பெல்லாம் ரொம்ப பயங்கரமா போயிட்டு இருக்கு. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து இந்த சம்மர் சீசன் தான். இந்த சம்மர் வந்து போன சம்மரை விட ஹெவியா இருக்கு, போன சம்மர் அதுக்கு முன்னாடி விட ஹெவியா இருக்கு. அது எல்லாருமே எல்லார் வீட்லயுமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. இப்ப இருக்கிற சம்மரை விட அடுத்தது ஹெவியா இருக்கும், இப்படியே போய்கிட்டே இருக்கும். எக்ஸ்ட்ரீம் லெவல் இது ரொம்ப வந்து வேர்ஸ்டான ஒரு கண்டிஷன்ஸ்ல தான் வந்து போயிட்டு இருக்கு. இது யாருமே வந்து ரெக்கக்னைஸே பண்ண மாட்டாங்க. ஒரு வண்டி எடுத்துட்டு போகணும்னா கூட யாருமே வந்து ஒரு 4 வீலர்ல ஒரு சிங்கிள் பர்சன் தான் போறாங்க. ஸோ 4-5 பேர் சேர்ந்து போனா கூட ஓகே ஃபைன், எல்லாம் இது வந்து இப்போதைக்கு நம்ம வந்து அதை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா பரிணாம வளர்ச்சி இல்லையா, அது அப்கிரேட் ஆயிட்டே தான் இருக்கு. பட் யாருமே வந்து ஐயோ பொல்யூஷன் ஆயிடுமே அப்படின்னு நினைக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா அடுத்தது நானே இன்னும் 10 வருஷம் தான் இருப்பேன், எல்லாம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அந்த ஒரு இதுதான். ஆமா. ஆனா அவங்களும் மறுபடியும் இதே பூமிக்கு தான் வந்து பிறந்து அதே கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்னாலதான் அவங்களும் அஃபெக்ட் ஆக போறாங்கிறத யாருமே ரியலைஸ் பண்ணல. ஃபியூச்சர் பத்தியும் நம்ம யோசிக்கணும் கண்டிப்பா. விஷயங்கள் அப்படின்னு சொல்லும் போது இந்த ஞானம் சார்ந்த விஷயம் வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்போ வந்து சித்தர்கள் சொல்லாத டாபிக்ஸே கிடையாது. அவங்க மருத்துவம், ஒரு வீட்டுல வந்து எப்படி நெகட்டிவ் எனர்ஜிஸ் வராம இருக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே தான் சொல்லியிருக்காங்க. பட் அதெல்லாத்தையும் தாண்டி நம்ம இந்த ஞானம் சார்ந்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா இங்க இருக்கிற எல்லா விஷயமும் ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். இப்ப காசு, அப்புறம் வந்து ஹெல்த்து, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை யாருமே வந்து மாத்தவே இல்லை. இதை சரி பண்ணா சுத்தி நடக்கக்கூடிய எல்லாமே சரியாயிடும். இதன்னா என்னது? ஆத்மா. ஸோ ஆத்மாவை மாத்தும் போது, ஆத்மாவை சுத்தப்படுத்தும் போது நீங்க என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது கேட்காமலே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் சித்தர்களோட சூக்ஷ்மமே. அப்போ அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, எல்லா சித்தர்களோட புக்ஸ் எடுத்து நீங்க பாத்தீங்கன்னாலும் சுழுமுனையில கவனம் வைக்கணும் அப்படிங்கிறது தான். சுழுமுனை அப்படிங்கிறது இந்த இடம் தான், ஆத்மா இருக்கக்கூடிய இடம். அந்த ஆத்மா இருக்கக்கூடிய இடத்துல எப்பவுமே கவனம் வச்சுக்கிட்டே இருக்கும்போது எல்லாமே உங்களுக்கு தானா அமையும், தானா நடக்கும். ஸோ அதுதான் வந்து உங்களோட குரு. அப்ப அந்த இடத்துல ஆத்மா கவனம் வச்சுட்டே இருக்கும்போது ஆத்மா வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். இத்தனை நாள் வந்து அப்படியே தூசி படிஞ்சு அப்படியே ஒற்றை படிஞ்சு இருக்கு. ஸோ அந்த இடத்துல கவனம் வைக்கும்போது ஸோ சொல்லுவாங்க, where the focus goes energy flows அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆத்மா அதனோட வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப ஆத்மாவோட வேலை செஞ்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆத்மா எங்க இருந்து வந்தது? இறைவன் கிட்ட இருந்து வந்தது. அப்ப இறைவனே வேலை செய்யற மாதிரி.
அப்ப நீங்க என்ன பண்ணணும், எதுக்காக வந்தீங்க, எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். பட் நம்ம அந்த விஷயத்த மட்டும் விட்டுட்டு மற்ற விஷயங்களுக்கான விஷயங்கள்ல பின்னாடி வந்து நம்ம ஓடிக்கிட்டு இருப்போம். சரி ஓகே, இது இப்போ இது பண்ணணுமாமா, ஓகே அதுக்கு என்ன பண்ணணும், இந்த பரிகாரமா, ஓகே அதெல்லாம் ஒரு லிஸ்ட் போட்டு அதை பண்ணிட்டு இருப்பாங்க. இதை மாத்தினா எல்லாமே மாறிடும். பட் அது யாருமே எடுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எந்த ஒரு கைடன்ஸும் இல்லாம வந்து எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸும் பண்ணக்கூடாது. பட் எல்லாருக்குமே பண்ணக்கூடிய ஒரு பேசிக்கான ப்ராக்டிஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு சித்தரோ இல்ல உங்களுக்கு ரொம்ப என்னன்னே தெரியல அவங்க மேல எனக்கு பயங்கரமா ஒரு ஈர்ப்பு வருதுன்னு சொல்ற ஏதோ ஒரு தெய்வங்களோ, அது ராதாகிருஷ்ணனா இருக்கலாம், ராமரா இருக்கலாம், இல்ல சிவனா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். சோ அவங்கள வந்து தொடர்ந்து எப்பவுமே ஆத்மா இருக்கக்கூடிய இடத்துல அவங்கள நினைக்கணும். அது எப்படி ஆத்மா இருக்கக்கூடிய இடத்துல எப்படி நினைக்கணும் அப்படின்னா, ஆத்மா இந்த இடத்துல இருக்கு. சோ இந்த இடத்துல இப்ப எனக்கு மகாவதார் பாபாஜி தான் எனக்கு எல்லாமே அப்படின்னா, மகாவதார் பாபாஜியை நான் இந்த இடத்துல இருந்து யோசிக்கணும், ஆத்மால இருந்து நான் யோசிக்கணும். அப்ப ஆத்மால இருந்து நான் யோசிக்கிறது மட்டுமே எல்லாரும் பண்ணக்கூடிய போதுமான ஒரு பரிகாரம். சோ இதை பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களோட வைப்ரேஷன் உங்களை சுத்தி இருக்க ஆரம்பிக்கும். அவங்க எப்பவுமே உங்களை வந்து கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ என்னென்ன வேணும், என்னென்ன பண்ணணும், என்னென்ன மாறணும் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். ஸோ அதுதான் வந்து ஒரு குருவோட அருள். ஸோ அதை தாண்டி இப்ப இருக்கக்கூடிய குருக்கள்னு சொல்லக்கூடிய லிவிங் பர்சன்ஸ் பின்னாடி யாருமே வந்து ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்களே ஏதோ ஒரு விஷயத்த கழிக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கே நிறைய சோதனை போயிட்டு தான் இருக்கு. அவங்கள பின்பற்றுறது மூலமா இவங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்? ஒரு குரு அப்படிங்கிறவங்க ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நீங்க எந்த டேஞ்சர்ல இருந்தாலும் காப்பாற்றக்கூடிய தன்மையில இருக்கக்கூடியவங்க தான் குரு. இந்த மாதிரி லிஸ்ட்ல இருக்கக்கூடிய குருக்கள் வந்து இப்ப நான் ரோட்ல போயிட்டு இருக்கேன், திடீர்னு எனக்கு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நான் இறந்திருக்க வேண்டியது, அப்ப மகாவதார் பாபாஜி தான் வந்து என்னை காப்பாற்ற முடியும். இங்க இருக்க குருக்கள் யாருமே வந்து பண்ண முடியாது. ஸோ அவங்க எப்படி குரு குரு அப்படிங்கிறது அந்த வார்த்தையெல்லாம் வந்து அந்த காலத்தோட முடிஞ்சிருச்சு. ஸோ இங்க யாருமே வந்து டூல் ஓகே, அவங்களும் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் சொல்றாங்க, அவங்க கிட்ட இருந்து அந்த விஷயத்த மட்டும் கத்துக்கிட்டு அந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. அவங்கள யாருமே ஃபாலோ பண்ண வேண்டாம், பண்ணவும் கூடாது. இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த உலகம், இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கலியுகத்தை சத்தியயுகமா மாத்தணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கோல். இந்த சத்தியயுகம் அப்படின்னா அந்த டைம்ல எல்லாமே வந்து வளமா இருக்கும், நேச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கும். எங்கேயுமே வந்துட்டு இந்த பொல்யூஷன்ஸ் ஆகட்டும், இங்க வந்து தப்பு நடக்காது, மனிதர்களும் ரொம்ப நல்லா இருப்பாங்க, எல்லாருமே ஞானத்தோட இருப்பாங்க, யாரும் கல்யாணம் பண்ணிக்காமலாம் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டு எல்லாரும் எல்லாமே சந்தோஷமா இருக்கும். அங்க வந்து இறைவனே ஒரு மனிதன் கிட்ட சராசரியா நின்னு பேசுற அளவுக்கு வந்து அந்த சத்தியுகத்துல இருக்குமா. சோ இப்ப இருக்கக்கூடிய கலியுகத்தை எந்த அளவுக்கு சத்தியுகமா மாத்த முடியும்னு தெரியல. சோ என்ன மட்டும் நான் பேஸ் பண்ணேன் அப்படின்னா வந்து என்னால சொல்ல முடியாது. பட் மகாவதார் பாபாஜி தான் வந்து வழி நடத்துறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பா இந்த உலகத்தை அப்படி மாத்த முடியும். ஸோ அதனால இது எல்லாமே ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ஸ் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த உலகத்துல வந்து மனிதர்கள் இருக்கக்கூடிய பிளேசஸை விட நேச்சரோட பிளேஸ் வந்து அதிகமா இருக்கணும். அட்லீஸ்ட் 50-50 இருக்கணும். ஸோ இது நம்பர் 1 கோல். ரெண்டாவது வந்து இப்ப நிறைய உயிரினங்கள் வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. அது எஸ்பெஷலி வந்து இந்த Bengal tiger, Indian elephants. இந்த வேர்ல்டுலயே அழகான எலஃபென்ட் வந்து எங்க இருக்கு அப்படின்னா இந்தியன் எலிஃபென்ட்ஸ் தான். ஸோ இது அழிஞ்சிட்டு இருக்கு. இனி எத்தனையோ நமக்கு தெரியாதது எத்தனையோ அழிஞ்சிட்டு தான் இருக்கு. ஃபாரஸ்டே இப்ப இருக்கிறது இல்ல. எல்லா இடத்துலயுமே அடர்ந்த காடுன்னு சொல்லப்பட்டாலும் அங்கேயும் போய் அதை வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டா ஆக்கி அங்கேயும் பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் போட்டு இனியும் வளரக்கூடிய பிளான்ஸையும் வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடுறாங்க. அதை மீறி என்ன நடக்குது, டிஸ்டர்பே பண்ணாத ட்ரீஸ் இல்லை அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் அங்க போய் ரப்பர் ஃபேக்டரி அது இதுன்னு அந்த ட்ரீஸையும் மறுபடியும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே இருந்துச்சு அப்படின்னா இந்த உலகமே சுடுகாடாயிரும். ஸோ அது வந்து இப்போ எந்த அளவுக்கு நான் பண்ணி வச்சுட்டு இனி வர ஜென்ரேஷன் எத்தனை பேர் அதை மறுபடியும் டெஸ்ட்ராய் பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல. அதனாலதான் வந்து இப்போ நான் குழந்தைங்களையும் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்கமிங் ஜென்ரேஷனா மைண்ட் அளவுல மாத்தும் போது இனி எந்த தப்பும் நடக்காது. ஸோ மேக்சிமம் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த உலகத்தை மாத்திட்டு கிளம்பிடணும்.